Hi guys, welcome to Vennila Narayanavanam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான video பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராமம்ங்க. கிராமம்னாவே நம்ம ஞாபகத்துக்கு என்ன வரும்? வயல்வெளி, கொடி, செடி, மரம், அதுதான் ஞாபகம் வரும். அதுலேயும் முக்கியமாக இந்த பனைமரம் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன்னா நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக பனைமரம் வண்டியில் நம்ம விளையாடி இருப்போம். நம்ம பனைமரம் இந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். நான் முதல் முறை இந்த மாதிரி பனைமரம் பார்த்துருக்கேன். அதாவது ஒரு மரத்தில் பல கிளைகள். இந்த மாதிரி மரம் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுங்க. முதல் முதல்ல நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி மரத்தை பார்த்துருக்கேன் அப்படின்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எந்த ஊரில் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் முதல் முதல்ல இந்த மரத்தை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஷாக், இது பனைமரம் தானா அப்படின்ட்டு. பக்கத்தில் அக்கம் பக்கம் விசாரித்தா இது பனைமரம் தாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் முதல் முதல்ல பார்க்குறேன் ஒரு மரத்தில் பல கிளைகள் விட்ட மாதிரி பனைமரம் பார்க்குறேங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்குங்க. யாராச்சும் இந்த மாதிரி மரத்தை பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.